இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நீதிமான்களால் பட்டணம் களிகூரும். நீதிமொழிகள் பதினொன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம். நீதிமான்கள் நன்றாயிருந்தால் பட்டணம் களிகூரும், துன்மார்க்கர் அழிந்தால் கெம்பீரம் உண்டாகும். பொதுவாக நீதிமான்கள் எங்கெல்லாம் இருக்கின்றார்களோ அங்கு நியாயமாய் நடந்து கொள்வார்கள். ஏழை எளிய ஜனங்களுக்கு உதவி செய்ய அதிகமாய் விரும்புவார்கள். மற்றவர்கள் மேல் இரக்க குணம் உள்ளவர்களாகவும் காணப்படுவார்கள். கர்த்தருடைய வசனங்களை சொல்லி கவலையில் இருப்பவர்களை ஆற்றி தேற்றுகிறவர்களாக, பலவீனம் உள்ளவர்களை தாங்குகிறவர்களாக, எல்லாருக்கும் நன்மை செய்ய பிரியப்படுகிறவர்களாகவும், மற்றவருடைய சூழ்நிலையை எண்ணி அவர்களுக்கு ஒத்தாசை செய்பவர்களாகவும் இருக்கின்றனர். எனவே தான் நீதிமான் வசிக்கின்ற ஒவ்வொரு இடத்திலும் சந்தோஷமும் மகிழ்ச்சியின் சத்தமும் கேட்கிறது. அந்த பட்டணத்தில் துன்மார்க்கர் அழிவை காண்கிறார்கள். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீதிமான்களாகிய நாங்கள் வசிக்கின்ற ஒவ்வொரு இடத்திலும் கம்பீர சத்தமும் மன மகிழ்ச்சியினால் களி கூறுதலும் உண்டாவதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.